இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் முன்னிட்டு இவரை குளிக்க வைக்க போகிறோம்.
சிவப்பு
தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம்
எங்கன்னு வா.
வருது பாருங்க. ஒரே ஜாலிப்பா குளிச்சலுக்கு.
Jolly jolly.
இவன் மைண்ட் வயசு, என் பிரச்சனை எனக்கு தெரியும்.
ம்
மூஞ்சி காது வர நக்குவான். அம்மா குழந்த மாதிரி கத்துறான் பாரு, குழந்த பையன்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஃப்ரெஷ் ஆயிடுவேன் அவ்வளோதான்.
இருக்கா?
ஆ ஓட்டு விட்டு ஓடு.
ஹலோ, இங்க வா, இங்க வா.
ஐயோ அம்மா சின்னதா பாட்டியம்மா கூட அம்மா சின்னதா.
பேசாத குளிச்சுக்கிட்டாங்க.
இவனு பேசாம குளிச்சுக்குவான். குட் பாய். வாடா சொரியா. இன்றைக்கு உனக்கு பிறந்த நாள் அலெக்சி, இன்னைக்கு உனக்கு
ஆ
குளிச்சுக்குவான். குட் பாய், அமைதியான பையன் அவன் எப்போவுமே.
கூச்சமும் இல்லை, இல்லை.
அவன் பொடியும் இருக்கிறான் பாருங்க, ராவடி தாங்க முடியாது.
அவன் தான் இவன் நல்லவன்.
இவன் குட் பாய். ஆமாம் அப்புறம் நரிப்பல்லா ஓடுறதுலே இருக்காத, அடி இழுத்து போடுவேன்.
சரி சரி.
பாட்டியம்மா பார்த்தீங்களா எவ்வளோ டெக்னிக்காக குளிக்க வைக்கிறாங்க. வாடா அடிச்சுக்க அடிச்சுக்க, எவ்வளோ வேணும் அடி பார்க்கலாம். இவன் நம்பர் ஒன் குட்டி மாடு, நம்பர் டூ பெரிய மாடு. ஏடா குதிரை மாதிரி சவுண்ட் விடுறேன். இன்னைக்கு மாட்டு பொங்கல் முன்னிட்டு இவரை குளிக்க வைக்க போகிறோம்.
பொட்டு வச்சிடலாம். அந்த சிவப்புலாம் சிவப்பு கொண்டு வந்து வைக்கிங்க.
யார் குளிக்க வைக்கிறாங்கன்னா நம்ம பாட்டியம்மா தான் குளிக்க வைக்கிறாங்க.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். நீ நல்ல பையன்ல.
கையில் கையில் நல்லா தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம்
எங்கன்னு வா.
வருது பாருங்க.
ம்
நல்லா தேய்ச்சி தே போட ஒரு குழியில். டைனோசர், இவர் ஒரு பெயர் ஜாக்கி என்கின்ற டைனோசர்.
இங்க
ஒரே ஜாலிப்பா குளிச்சலுக்கு.
Jolly jolly.
இவன் மைண்ட் வயசு, என் பிரச்சனை எனக்கு தெரியும்.
ம்
குளிச்சுக்கிட்டானே.
அழுவக்கூடாது, நகமெல்லாம் பாரு எப்படி காய்
அருமையாக குளிக்க வைப்பாங்க. எத்தனை நாய் வளர்த்திருக்காங்க. பாட்டிமா வந்து விலங்கு மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க.
இருக்கா?
குளிக்க வைக்காதெல்லாம் நல்லா குளிக்க வைப்பாங்க. அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு.
எங்க ஓடிக்கிறாய்?
மூஞ்செல்லாம் தேய்க்கல, மூஞ்சி காது வர நக்குவான்.
தேங்கணும்.
அம்மா குழந்த மாதிரியே கத்துறான் பாரு, குழந்த பையன்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஊத்துறேன்.
ஊத்து. ம் ம் ம்.
அழுக்கு போட்டு அழுக்கு பண்டிகை நான் எந்த நாள் பண்டிகை?
என்னடா என்னடா,
சரி சரி சரிடா.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்டா டைனோசரு.
இல்லைடா. சரிம்மா சரி.
ஜாக்கி அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோ.
காதில் உள்ள தண்ணீர் போந்துட போகுது.
எங்கடா ஓடவே பார்க்குற?
பையன்தான். அம்மே அம்மே ஆளை விட்றா சாமி.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா டைனோசர். அவ்வளோதான். ஒரு குளியல் போட்டான், ஜாலி தான். இதுக்கு மேலே ஃப்ரெஷ் ஆயிடுவேன்.
விட்டுருட்டா?
அவ்வளோதான். ஆ விட்டுரு விட்டுரு, ஓடு.
ஓடு.
ஓட்டான்.
இங்கே வாங்க. அவனை பிடிச்சிட்டு
எங்கே போகிறான்? மறுபடியும் இங்கே தான் வருவான். தொடக்கணுமே அவனை. அம்மா தொடச்சி விட்டுறலாமா?
எங்க எதில் தொடப்பா?
இரு நான் எடுத்துறேன் துணி. இப்போ குளிப்பாட்டினோம் இல்லையா, தோட்ட போகிறோம்.
வணக்கம் தான்
அவனுக்கு ஒரு அதிர்ச்சி, வரண்டாடுறா அடுத்து நீ தான்.
வணக்கம் தான் வணக்கம் தான்.
Happy birthday Jackie.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது குங்குமம் எடு, குங்குமம் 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 எடுறா.
இருமா காயிட்டும், காஞ்சதுக்கு அப்புறம் போடலாம்.
கண்ணு இப்போ வச்சாதாங்க ஒட்டும்.
குங்குமம்மா
ம் அங்கே சிவப்பு குங்குமம் அதை தோளத்துக்கிட்ட
எடு இந்தாம்மா. சிக்கப்பை போட்டு ஒரு இன்னைக்கு இன்னைக்கு ஜாக்கிக்கு ஒரு பூஜை.
ஒட்டு வச்சுக்கோ.
ஜெய் பஜ்ரங்க பலி. ஐயோ அம்மா சின்னதா வைமா, பாட்டியம்மா கூட அம்மா சின்னதா வைமா.
அத்தாங்க இப்படி தாங்க வைக்கணும். அதை அழிச்சு விடுங்க.
அம்மா கொஞ்சம் மேலே ஏற்றி விட்டு போ.
இன்னும் மேலே ஏற்றி விட்டுக்கிட்டேன்.
உன்னை என்னதான் பண்றது?
இன்னும் மேலே வச்சுட்டா போட்டு
உன் பெரிய நானா வச்சுக்கோ, அவ்வளோதான். உன்னை கடி கடி கடிச்சு வச்சு தோட்டு தோட்டு குளிர் தட்டுக்கு தோட்டு.
கடிக்க மாட்டேன். போதுமா?
போதும் போதும். காதை ரெண்டு காதையும் போட்டு இது பண்ணி
ம்.
உன்னை சித்திரவதை செய்கிறாய். வரண்டி வரண்டா டேய் அலெக்ஸு.
ஆமாம்.
அலெக்ஸ் அலம்பு. அலெக்ஸுக்கு அலெக்ஸ் அங்கே இருக்கு. ஜாக்கி கீழே விழுந்துட போகிறோம்.
சரியா?
அப்படி போதும், நீ போ, நீ வா. அடுத்தது இவன்.
நடுங்குது. என்னமோ குளிக்க வைக்கலாம் வாங்கலாம் தான் வந்தேன்.
வாடா கண்ணா. ஜாக்கி வெரி குட் பாய். இல்லை ஜாக்கி, அலெக்ஸு சாரிப்பா, எனக்கே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அலெக்ஸு அலெக்ஸ் வெரி குட். இரு அலெக்ஸு,
இப்போ ஈஸியாக பேட்டு குளிச்சுட்டா குளிக்க வச்சுட்டான். பேசாத குளிக்க வைக்கணும்.
இவனு பேசாமல் குளிச்சுக்குவான். குட் பாய். வாடா சொரியா. டேய் எங்கடா ஐயோ நான் ஓட்டுறாதீங்கம்மா, அம்மா என்னை விட்டுருங்கம்மா அப்படிங்கிறான்.
அவன் நிலைமை எனக்கு வந்துருச்சா? நீ குளிச்சா ஆகணும்டா.
பா மாமா கழுத்து பிடிக்காத, இந்த காலில் போட்டு மீச்சுக்க இதை சங்கிலியை, நான் மீச்சுக்கிறேன்.
இருடி செல்லம், குளிச்சுக்கணும்டா.
ம் ஊற்று ஊற்று.
பண்டிகை நாள் குளிச்சுக்கணும்டா. எங்கிட்ட டப்பா பண்டிகை நாளே குளிச்சுக்கணும் செல்லம்.
இன்றைக்கு உனக்கு பிறந்த நாள் அலெக்ஸி, இன்னைக்கு உனக்கு.
நான் ஒரு நாள் கூட
சரிடா, ஒன்றும் இல்லை, பயப்படாத. அமைதி அமைதியும் அமைதி, நீ அமைதி
ஒரு நாள் கூட குளிச்சு அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். எல்லாம் குளிச்சுக்குவாங்கடா.
அமைதி ஜாக்கி. ஜா அலெக்ஸு.
அப்படியே
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் ஒன்று.
சரி சரி சரி.
தலையில் மட்டும் ஊற்றாதா, அப்புறம் கடைசி ஊற்றிக்கலாம்.
ம்
உனக்கு ஊற்றுறது இல்லை.
ம் ம் பழக்கமாக்கி வச்சுக்கிறீங்க.
அம்மா அதுக்குள்ளே தழுவு சாப்பாடு எடுத்துட்டீங்க.
ஸ்மார்ட் பாய்.
எல்லாம் தின்னு விட்டு வச்சுருந்தாங்க. காக்காய்க்கு நான் வச்சுட்டேன். என்ன சாங்கி மாதிரி கலப்புறது?
அம்மா இப்படி தேக்காதம்மா, ரெண்டு கையிலையும் நல்லா நுர தம்ப தேய்ச்சி நான் பிடிச்சிக்கிறேன்.
நீ பிடிச்சிக்குவியா? என்னடா சேம்பும் இல்லை கோம்பும் இல்லை.
அது வெள்ளை கலரில் வரும். எல்லாத்தையும் எடுத்துவிட்டு வரலங்கிற பேர். நல்லா தண்ணி கொஞ்சம் நினச்சி நல்லா இது வரும். இரு அலெக்ஸு. Alex good boy,
சரி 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 நல்ல
very good boy. உன்னை அடக்குவது கடினம்.
சரி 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 சரி
பெரிய பையனானா இவனை அடக்கிறதே பெரிய பாடாக இருக்கு.
சரிடி செல்லம். சோறு குளிச்சுக்கணும்ல, நல்ல
குளிச்சுக்குவான். குட் பாய், அமைதியான பையன் அவன் எப்போவுமே. அவன் பொடியும் இருக்கிறான் பாருங்க, ராவடி தாங்க முடியாது.
அவன் தான் அடக்காது, இவன் நல்லவன்.
இவன் குட் பாய். ஆமாம்,
சரி சரிடி செல்லம்.
வெரி குட் பாய். அரே எவ்வளோ அழகு பையன்.
ம் ம்
கால்லாம் போட்டு தேய்.
ஒருத்தர் அப்படி இருந்தாலும் ஒருத்தராவது குளிக்க வைக்கணும்.
ம் ஆமாம், வெரி குட் பாய்.
போமான்னு
மோச மோசம் பையன்.
அமைதியாக நின்றுக்கிட்டான். அவனை பாராட்டணும்.
ம்
பாராட்டு கை இல்லைடா.
சரி சரிடி.
இன்னும் நெல்லு நெல்லு பிஸ்கெட் தரேன் பாரு. பிஸ்கெட்டு பிஸ்கெட்டு வேணாம் வேணாம். எங்கள் வீட்டில் மாடு இல்லையான்னு கவலைப்பட்டோம். ஆனால் அதுக்கு பதிலாக ரெண்டு பேர் செமத்தியாக வந்து மாட்டிக்கிட்டானுங்க. அவனுங்கனால நாங்கள் மாட்டு பொங்கல் சிறப்பாக கொண்டாடிட்டோம். அமைதியாக இருந்துட்டான் பார்த்தீங்களா? ம், அமைதியான பையன், அமைதிப்படை. ஒன்றும் இல்லைடா.
பிறந்ததுலேருந்து நீ குளிக்கல தானடா பையா? நீ பிறந்ததுலேருந்து குளிக்கல தானே?
அவனை பிறந்ததுலேருந்து குளிக்க வைக்கல, இப்போ தான் குளிச்சுட்டு இருக்கிறோம். அவன் கூட ரெண்டாவது டைம் குளிச்சிட்டான் சின்னவன்.
ம் பழனி சொல்ல குளிக்க வச்சுட்டாங்க.
ஆமாம். கரெக்டாக நரிப்பல்லா ஓடுறதுலே இருக்காத, அடி இழுத்து போடுவேன்.
என்னடா என்னடா
ஒன்றும் இல்லை. கொஞ்சம் வெயில், இன்னும் கொஞ்சம் வெயில் இருந்திருந்தா கொஞ்சம் கிட்டு கிட்டுப்பாக இருக்கும்.
கம்முன்னு காய்க்க.
நைஸாக இருக்கிறான் பாருங்க. ஒன்றும் இல்லை, அப்படி அமைதியாக.
அவ்வளோதான் அவ்வளோதாண்டி.
பாட்டியம்மா பார்த்தீங்களா எவ்வளோ டெக்னிக்காக குளிக்க வைக்கிறாங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளோதான். ஜானோ இன்னைக்கு பிறந்த நாள். அவ்வளோதான். உனக்கு தலையில் சும்மா சும்மா மட்டும் ஊற்றி விடுமா அப்படியே.
அவ்வளோதான்டா. ம் சரி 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 சரி.
குட் பாய். ஒன்றும் இல்லடா அலெக்ஸே.
நல்ல பையன் நல்ல பையன்.
சரி சரி, அந்த வேலை அடிக்காமல் இருந்தான்.
இருடா இருடா
இப்போ தான் அடிக்கிறான் பட்ட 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 பட்டன்னு. ஒரே ஒரு ஊற்று மட்டும் ஊற்றி விட்டுரு. சரிங்க சார். ஆ சரி சரி.
இருடா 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 இருடா.
தலையில் ஒன்று ஒரு ஊற்று ஊற்று. நல்லா தான் ஊற்றான் தலையில். ம், விட்டுரு விட்டுரு
சங்கிலி பிடிச்சிருச்சு.
விட்டுரு, போதும் விடு.
ஆய்
வாடா, அடிச்சுக்க அடிச்சுக்க, எவ்வளோ வேணும் வேணா அடி.
மண்ணை
ம், நான் அடி அடிக்கிறோம். அவ்வளோதான். இன்னைக்கு குளியல் சிறப்பாக
முடி கொட்டி போயிருந்தா வெயில் வச்சா முடி நல்லா சொத்த காயும்.
தோட்டி விட்டுறலாம், தோட்டிடலாம். நான் தான் அவனை தோட்டிகிட்டே ரெண்டு பேர்த்தையும் நாமத்தை போட்டு ஒரு ஸ்னாப்ஸில் காமிக்கலாம். நாமத்தை போட்டு விட்டு எப்படி இருக்கிறான்னு பார்க்கலாம். இவன் நம்பர் ஒன் குட்டி மாடு, குளிச்சு பொட்டு போட்டாச்சு. நம்பர் டூவை காமிக்கிறேன். இவன் தான் நம்பர் டூ, பெரிய மாடு. ஹாப்பி மாட்டு பொங்கல்.
உங்கள் பாட்டி போட்டது பாருங்க நாமத்தை. ஏடா குதிரை மாதிரி சவுண்ட் விட்றேன். குஷி ஆயிட்டான் குளிச்சதும். குஷி ஆயிட்டியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ரெண்டு பேர்த்தையும் குளிப்பாட்டி முடிச்சாச்சு. நல்ல விதமாக முடிச்சாச்சு இல்லைம்மா?
ஆ, முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்.
குளிக்க வச்சு.
வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவனுங்களுக்கும் ரொம்ப குஷி ரெண்டு பேருக்கும்.
ம் ஆமாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி மாட்டுப் பொங்கலில் சின்ன செல்ல பிராணிகளை குளிக்க வச்சு கொண்டாடி இருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க.
ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.
வணக்கம்.
முக்கியமாக இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அவசியம்.
ம் பாய்.
பாய். வணக்கம் கண்ணுங்களை அவசியம் தெரிவிக்கணும்.
வணக்கம். ம் நன்றி.
நன்றி.